Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிக்கம்பத்தை இடித்து சேதப்படுத்திய பாஜகவை சேர்ந்த மின்வாரிய அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காவல்துறையில் பரபரப்பான புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திராவிட முன்னேற்ற கழக கொடிக்கம்பத்தை சேதப்படுத்திய பாஜகவை சேர்ந்த மின்வாரிய அதிகாரிக்கு கடுமையான எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டி அளித்துள்ளார்.
நம்ம கழகத்துடைய கொடிக்கம்பம் இருக்கு. அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு கொடி. ஏடி சங்கர் என்பவர் வந்து பாஜகவை சார்ந்தவர். அதனால இந்த திமுகவுடைய கொடிக்கம்பத்தை பார்த்து எடுத்திருக்கிறார். எங்களுடைய பொறுப்பு அமைச்சரும் இபி தான். அதனால பொறுப்பு அமைச்சர் எங்க தங்கம் தன்னர் தென்னரசனிடம் கூறி தலைமையிடம் எடுத்துக்கொண்டு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்.
மேலும் பாஜகவை சேர்ந்த மின்வாரிய அதிகாரியின் இத்தகைய செயல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை டவுன் பூதத்தார் முக்கில் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிக்கம்பமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திமுக கொடிக்கம்பத்தினை மின்வாரிய பணிக்காக இடித்து சேதப்படுத்திய பாஜகவை சேர்ந்த மின்வாரிய அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நெல்லை டவுன் காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் டவுன் பகுதி திமுக செயலாளர் நமச்சிவாயம் கோபி, மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன், இளைஞரணி துணை அமைப்பாளர் செல்வம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். மேலும் பாஜகவை சேர்ந்த மின்வாரிய அதிகாரியின் இத்தகைய செயல் கடும் கண்டனத்துக்குரியது என்றும் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இது குறித்து மின்வாரியத்துறை அமைச்சரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டு அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் நகர செயலாளர் சுப்பிரமணியன். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம். சொல்லுங்க.
நம்ம டவுன் கீழரத வீதி, நம்ம பூவத்தார் கோயில் பக்கம் வந்து நம்ம கழகத்துடைய கொடிக்கம்பம் இருக்கு. அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு கொடிக்கம்பம். அதை வந்து நம்ம கழக தோழர்கள் எல்லாருமே வந்து அதை ஆண்டாண்டா எல்லா தலைவர் பிறந்த நாளுக்கும் அதை வந்து நாங்க பேணி காத்துக்கிட்டு இருக்கிறோம். நேற்று இரவு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி அளவுக்கு இபி இபில உள்ள ஏடி சங்கர்னு சொல்லி ஒரு ஆபீசர், அவர் தலைமையில ஆளுங்க வந்து கேபிள் லே பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த லே பண்ணும்போது நம்ம கொடிக்கம்பத்தை கம்ப்ளீட்டா தரமட்ட அளவுக்கு இடிச்சு கல்வெட்டெல்லாம் உடைச்சு போட்டு, அந்த நேரத்துல நம்ம இளைஞரணியை சார்ந்த மாநகர இளைஞரணி துணை செல்வம் அவர் கடை பக்கத்துல தான் இருக்கு. அவர் வந்து கேட்டிருக்கிறாரு, இதை ஏன் பண்றீங்க அப்படின்னு. அவர் வந்து நான் இப்படிதான் பண்ணுவேன், நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு அதையும் மீறி தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசி அவர் இளைஞரணியும் திட்டி அனுப்பிச்சிருக்கிறாரு. இது மீறி காலையில வந்து பாக்குறோம், கம்ப்ளீட்டா அதை தரமட்டமா ஆக்கியிருக்கிறாங்க.
இன்னைக்கு காலையில நாங்க வந்து பார்த்து அந்த பகுதிக்கு உட்பட்ட பகுதி செயலாளர் கோபி மற்றும் வார்டு கவுன்சிலர் அண்ணன் கிட்டு அவர்கள் எல்லார் தலைமையில அதை நாங்க ஆய்வு செஞ்சு அது யார் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேசணும், அவங்க அதுக்கு சரியான பதில் எங்களுக்கு தரல. அதனால இப்ப காவல் நிலையம் வந்து புகார் கொடுத்திருக்கோம். ஏசி செந்தில்குமார் சார் வந்து அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி இன்னைக்குள்ள அதுக்கு ஒரு சொல்யூஷன் தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பான முறையில அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு தீர்வு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இல்ல, இது குறித்து உங்களுக்கு தகவல் சொன்னாங்க, வேலை பார்க்க போறோம், கொடிக்கம்பை அகற்றுங்க அப்படின்னு.
அப்படிலாம் எதுவுமே எந்த தகவலும் எங்களுக்கு கிடையாது,
இல்ல, அப்படி சொல்லாம எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம்
அதிகாரம் கிடையாது. அந்த ஏடி சங்கர் என்பவர் வந்து பாஜகவை சார்ந்தவர். அதனால இந்த திமுகவுடைய கொடிக்கம்பத்தை பார்த்து எடுத்திருக்கிறார்.
இல்ல. இங்க மட்டும்தான் இருக்காரா, இல்ல அவரோட செயல் வேற எங்கேயும் வேற?
அதாவது அவருடைய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, கான்ட்ராக்ட் வேலை எங்கெங்க நடக்கும் அதை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடியது அவருடைய பணி. இப்போ டவுன்ல நடக்கறனால இதை சூப்பர்வைஸ் பண்ணும்போது இந்த கொடிக்கம்பத்தை, இது பழமை வாய்ந்த கொடிக்கம்பங்கனால இதை வந்து அவர் அப்புறப்படுத்த பண்ணியிருக்கிறார். இதுல பாஜகவோட தூண்டுதல் இருக்கிறது.
இல்ல, அடுத்த கட்டமா நீங்க என்ன செய்யற?
அடுத்த சட்டப்படி நாங்க போயிருக்கிறோம். சட்டப்படி இன்னைக்குள்ள நாங்க வந்து அதுக்கு தீர்வு தாரேன்னு ஏசி சார் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பான முறையில தீர்வு கிடைக்கும்னு நம்புறோம். நம்பாத பட்சத்தில் நாங்கள் துறை ரீதியாக எங்களுடைய பொறுப்பு அமைச்சரும் இபி தான், அதனால பொறுப்பு அமைச்சர் எங்க தங்கம் தன்னர் தென்னரசனிடம் கூறி தலைமையிடம் எடுத்துக்கொண்டு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்போம்.